முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் 1667. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 22.04.2024 திங்கட்கிழமை. அறம்வேலி கொண்ட அண்ணலே ஆறுமுகன் என் அவதார ஞான வள்ளலே, வரம் பெற்று என் சக்தியாகவே வையகத்தை வழிநடத்தும் மா தவசியே தவசியே ஆறுமுக அரங்கனே, தான் உனக்கு சுப்பிரமணியர் யானும் அவனியில் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள் 22.04.2024 திங்கட்கிழமை. அரங்கன் உன் சக்தி பலம் கூட உரைப்பேன். உரைக்கவே அரங்கனுக்கு நித்தம் நித்தம் உயர் ஞானம் பிரம்ம வேளைதனில் பெருமைப்பட ஆறுமுகன் யான் அருளிவர பிசகின்றி அரங்கன் தொண்டர் படைகளுக்கும் படைகளுக்கும் இனிதே பாருலகில் பாடிடுவேன். அரங்கன் வழி என் ஆசிபலம் வரமாக கிட்டி உலகோர் எல்லாம் வருங்காலம் அரங்கன் தேடுகின்ற ஞானிகளாக ஆகவே ஆக்கம் கூடி அகிலத்தில் அன்னதான சேவையோடு வகைப்பட சன்மார்க்க நெறிமுறையை வையகமெங்கும் பரப்பி இனிதே இனிதே உலக மாற்றம் புரிவர். இனிதே அரங்கன் தொண்டர் படைகளுக்கு இந்த வாய்ப்பை கனிவேலவன் யான் சக்தியாக வழங்கி கருணை கொண்டு உடனிருந்து வழிநடத்துகின்றேன். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி இனிதே ஆற்றல் மிக்க ஞான தீட்சைகளெல்லாம் ஏற்று மாற்றம் கருதி உலகோர் தொடர்ந்து வந்தால் போதும். மண்ணுலகில் உலக மாற்றம் எனும் ஞானயுக மாற்றம் சடுதி காணக்கூடும். ஞான அறிவுரையாசி முற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.